Taste Daily. Taste the Daily.
நீங்க கருணாநிதி பத்தி யாரோ ஒருத்தர் அதிமுகல எழுதி பாடினது, அந்த பாட்டை சாட்ட துரைமுருகன் ஒருத்தர் பாடிவிட்டாருன்னு தடை பண்றேன் நீங்க. அது கோடிக்கணக்கான பாட்டு, பல பேர் காலர் டியூனா வச்சுக்கிறான். எதுக்கு இதெல்லாம் வேண்டாத வேலை? இருந்தாலும் இந்த அரசாங்கம் சொல்றேன், முத வழக்கை வாபஸ் வாங்கிட்டு அந்த மகாவிஷ்ணுவை விடுதலை பண்ண. காரணம், உங்களோட சர்வாதிகாரம், கொள்கை ரீதியிலான சர்வாதிகாரம் இது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வீதிக்கு வீதி கர்மவினை பற்றி பேசுவோம். அது கண்ணகி அவர்கள் பாண்டி மன்னனுக்கு முன்னாடி சொல்றார், ஊழ்வினை பயனால் நின்னால் கொலை சபை செய்யப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரேன். அதனால தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய விஷயம்தான் அது. அது நீங்க ஈவேரா சொன்னதான்னா நான் நிறைய சொல்லலாம். கண்ணா கருணாநிதி, அண்ணாதுரை இவர்கள் பேசியதெல்லாம் நாம நூற்றுக்கணக்கான பக்கங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அதெல்லாம் சமுதாயத்தை கெடுக்கின்ற விஷயம். பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு சொன்ன வள்ளுவரை நீ எப்படி பேசலாங்கிறது தான் இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு ஆட்சேபனை. ஏன்னா கண்ணதாசன் எழுதின வனவாசத்தை படிங்க, எவ்வளவு ஒழுக்கக்கேடர்கள் திராவிட இயக்க தலைவர்கள் அப்படிங்கிறது அவர் சொல்லியிருக்கா. அதுவும் நான் சொல்லலை, எங்க ஊரு கண்ணதாசன், செட்டிநாட்டை சேர்ந்த கவி பேரரசு அவர். அதனால அவர் எழுதியிருக்கார். அந்த புத்தகம் இன்னும் பேண்ட் புக் இல்லையே. அதனால அந்த மாதிரியா இழிந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் திராவிடிய தலைவர்கள். விநாயகர் எண்ணிக்கை கூடும், மக்களுடைய உணர்வுகள் கூட கூட எண்ணிக்கை கூடும். உங்களுக்கு அதுல என்ன ஆட்சேபனை? ஆகவே இந்த மாதிரி பேசுறது ஜனநாயக விரோதமானது, மத உரிமைக்கு எதிரானது, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நேற்று பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல அந்த மாதிரி கூடுதலா வச்சாங்கன்னு போலீஸே கொண்டு போய் அந்த விநாயகரை கரைச்சிருக்கு. எவ்வளவு பெரிய தவறு காவல்துறையில். சரி, நீங்க கரைங்க, யூனிஃபார்ம்லாம் எடுத்துட்டு காவி துண்டு கிண்டு கட்டிக்கிண்டு மத சின்னங்கள் அணிஞ்சு ஓம் கணேசான்னு சொல்லி எடுக்கிறீங்களா? என்ன ஒரு அராஜகம் தமிழ்நாட்டுல. ஹிந்து விரோத தீய சக்திகளின் ஆட்சியில இந்துக்களுடைய பண்டிகைகளை இந்துக்களால் கொண்டாட முடியவில்லை. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா திருச்செங்கோடுல நாங்க சொன்னதை விட இந்த பிள்ளையார் ரெண்டு அடி கூட இருக்குங்கிறான். என்ன நான்சென்ஸ். அதனால தமிழகத்துல தயவு செய்து அந்த மாதிரியா காவல்துறை நடந்துக்க கூடாது. இப்ப நம்ம கடையநல்லூர்ல எல்லா கட்சி கொடியும் இருக்கு, பிஜேபி கொடி இடுன்னு சொல்றீங்க. அப்புறம் இந்துக்கள் காவி கொடி கட்டக்கூடாதுன்னு இங்க இருக்கிற பாலத்துக்கிட்ட, இதெல்லாம் தவறு. இந்த மாதிரி காவல்துறையில் இருக்கின்ற கருப்பாடுகள், நான் மொத்தமா போலீஸ் போர்ஸ் சொல்ல மாட்டேன் அப்படி. ஏன்னா அங்கங்க இருக்கிற ஒண்ணு மாற்று மதத்தினர், அந்நிய மதத்தினர், இல்ல கிரிப்டோக்கள், பேரு ஹிந்துவா இருக்கும், அரசு சலுகைகள் பெறுவதற்காக. ஆனா அவர் உண்மையில மாற்று மதத்தை அந்நிய மதத்தை சேர்ந்தவரா இருக்கலாம். ஆகவே அவர்களெல்லாம் இந்த மாதிரி செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும்னு கேட்டுக்கிறேன் நான். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இந்த திமுக ஆட்சியில இந்து மதத்துக்கு நேரடியா இருக்கிற தடங்கல்கள், பிரச்சனைகள், இப்போ கருத்தியல் ரீதியாக இந்து மத சிந்தனையே பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ பள்ளியில ஒருத்தர் இந்த இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் அதுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அவர் வந்து கர்ம வினை பற்றி முற்பிறப்பு இப்பிறப்பு அதுல செய்கின்ற நம் செயல்கள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் திருமூலர் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னது எல்லாத்தையும் பேசியிருக்கார். உடனே இப்போ நேத்திக்கு பார்த்தா என்னமோ பயங்கரவாதியை கைது பண்றது மாதிரியா இருநூறு போலீஸா, ஒரு ஏடிஜிபி, நாலு டிசி, நாலு ஏசி, என்ன நடக்கிறது தமிழ்நாட்டுல? நான் கேட்கிறேன், மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவேன்னு சொன்ன ஒரு வன்முறைவாதி, அநாகரிகமான தேச விரோதி. ஏன்னா பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவேங்க. அந்த தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் இந்த காவல்துறையும் சரி இந்த அரசாங்கம் ஏன் கைது பண்ணல? பிரைம் மினிஸ்டர் அப்படி பேசலாமா? ஒண்ணும் இல்லை. யாராவது ஒரு பிஜேபி காரர் இந்த மந்திரி சபையில இருக்க யாரையாவது அப்படி பேசிவிட்டாருன்னா சும்மா இருப்பீங்களா? சட்டம்னா எல்லாருக்கும் ஒண்ணுதானே, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அதனால இந்த அரசாங்கம் தமிழக டிஜிபி உடனடியா தாமோ அன்பரசனை கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இந்த கர்ம வினை எழுமைக்கும் ஏமா புடைத்துங்கிறார், ஏழு பிறவிக்கும் வள்ளுவர். அதே மாதிரியா திருமூலர் அவர்கள். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? திருவள்ளுவர் அதோட நிறுத்தி இருந்தா கூட நம்ம மகேஷ் பொய்யாமொழிக்கு கோபம் வந்திருக்காது. இந்த திருவள்ளுவர் தானே பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறாரு. அங்கதான் உதைக்குது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு. ஏன்னா ரெண்டு மனைவி மூணு மனைவி ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அவங்களோட ஒரே மேடையில உட்கார்ற திராவிடியன் ஸ்டாக் இருக்காங்க. நான் பேரை சொல்ல விரும்பல. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்படி மாதிரி மோசமான தரம் கெட்ட வாழ்க்கை வாழற நாம ஆட்சியில இருக்கோம். அப்போ ஒழுக்கத்தை போதிக்கிற வள்ளுவரை பத்தி பேசலாமா இவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அனாவசியமா நீங்க இந்த மாதிரி நேத்திக்கே பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் அந்த மகாவிஷ்ணுங்கிறவருக்கு ஆதரவா பல கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீங்க கருணாநிதி பத்தி யாரோ ஒருத்தர் அதிமுகல எழுதி பாடினது, அந்த பாட்டை சாட்ட துரைமுருகன் ஒருத்தர் பாடிவிட்டாருன்னு தடை பண்றேன் நீங்க. அது கோடிக்கணக்கான பாட்டு, பல பேர் காலர் டியூனா வச்சுக்கிறான். எதுக்கு இதெல்லாம் வேண்டாத வேலை? இருந்தாலும் இந்த அரசாங்கம் சொல்றேன், முத வழக்க வாபஸ் வாங்கிட்டு அந்த மகாவிஷ்ணுவை விடுதலை பண்ண. காரணம், உங்களோட சர்வாதிகாரம், கொள்கை ரீதியிலான சர்வாதிகாரம் இது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வீதிக்கு வீதி கர்மவினை பற்றி பேசுவோம். அது கண்ணகி அவர்கள் பாண்டி மன்னனுக்கு முன்னாடி சொல்றார், ஊழ்வினை பயனால் நின்னால் கொலை சபை செய்யப்பட்ட கோவலன் மணிகி கண்ணகி என்பது என் பெயரேன். அதனால தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய விஷயம்தான் அது. அது நீங்க ஈவேரா சொன்னதான்னா நான் நிறைய சொல்லலாம். கண்ணா கருணாநிதி, அண்ணாதுரை இவர்கள் பேசியதெல்லாம் நாம நூற்றுக்கணக்கான பக்கங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அதெல்லாம் சமுதாயத்தை கெடுக்கின்ற விஷயம். அதனால அதே நீங்க பாடமா வைக்கும் பொழுது இந்த கர்மவினை பற்றி பேசியது ஒரு பெரிய இஷ்யூ இல்லைன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
தமிழக கவர்னர் சார்,
நீங்க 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 மோட்டிவேட்டட் சார்ஜ் உங்களுக்கு. அவர் யாரையாவது குறிப்பிட்டு இன்னாரே இப்படி பேசினாரா? இல்ல, அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார், அவ்வளவுதான். அதனால யாருக்காவது மனம் புண்பட்டதுன்னா நானே கூட அதை வந்து மனம் புண்பட வேண்டாம், உங்களை குறிப்பிட்டு ஒன்றும் பேசல அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இவங்களுக்கு என்னன்னா, பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு சொன்ன வள்ளுவரை நீ எப்படி பேசலாங்கிறது தான் இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு ஆட்சேபனை. ஏன்னா கண்ணதாசன் எழுதின வனவாசத்தை படிங்க, எவ்வளவு ஒழுக்கக்கேடர்கள் திராவிட இயக்க தலைவர்கள் அப்படிங்கிறது அவர் சொல்லியிருக்கார். அதுவும் நான் சொல்லலை, எங்க ஊரு கண்ணதாசன், செட்டிநாட்டை சேர்ந்த கவி பேரரசு அவர். அதனால அவர் எழுதியிருக்கார். அந்த புத்தகம் இன்னும் பேண்ட் புக் இல்லையே. அதனால அந்த மாதிரியா இழிந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் திராவிடிய தலைவர்கள். அதனால உங்களுக்கு வள்ளுவர் மேல கோபம், திருமூலர் மேல கோபம், அவ்வளவுதான். நன்றி.
சார், சபாநாயகர் அமைச்சர்கள் இந்த ஒரு ஒரு வாரமா வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க கல்வி.
மேதகு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் உண்மையே பேசியிருக்கார். காரணம் என்ன, நானே இது சில நாட்கள் முன்னாடி சொல்லியிருந்தேன். ஆயிரத்தி முந்நூறு பள்ளிக்கூடங்கள், அதுல மாணவர்கள் எண்ணிக்கை பத்துக்கு குறைவு, லெஸ் தேன் டூ டிஜிட். ஒரு பள்ளிக்கூடத்துல நீங்களே ஊடகத்துல செய்தி போட்டிருக்கீங்க, ஒரு மாணவன் படிக்கிறான், ஆனா ஆசிரியர்கள் ரெண்டு பேர், ஒருத்தர் பாடம் சொல்லி கொடுக்க, ஒருத்தர் ஹெட்மாஸ்டர். இந்த மாதிரி மோசமா ஏன் இருக்கு? யாராவது நம்ம ஏழை எளிய மக்கள்கிட்ட போய் நீங்க உங்க குழந்தைய கிவன் அ சான்ஸ் அரசு பள்ளியில சேர்ப்பீங்களா இல்ல தனியார் பள்ளியானா, மக்கள் தனியார் பள்ளின்னு ஏன் சொல்றான்?
இன்னைக்கு தனியார் பள்ளி எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கு, அரசு எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டிருக்கு. அதனால தரம் இல்லை என்பது உண்மை. அதை பேசினவரை தவறா பேசுறது இவர்கள் எல்லாம் தப்பு. Governor is a constitutional office. அதனால நீங்க பேசக்கூடாது, எச்சரிக்கை விரும்புறேன்.
சார், நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கு. அதாவது அந்த வெற்றி அவரோட கட்சி வந்து பாஜகவோட வளர்ச்சியை பாதிக்குமா? ஏன்னா மூன்றாவது இடத்துக்கு நீங்க வளர்ந்து வர்றீங்க. அவர் உருவாக்கு.
பிஜேபி பிஜேபி வளர்ச்சிய இந்த திராவிடியன் ஸ்டாக் கொள்கை இருக்கிறவர்களால் தடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அது நீட்டா இருக்கட்டும், அல்லது கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு பேசுற பேச்சா இருக்கட்டும், இதெல்லாம் யாரோடது? திராவிடியன் ஸ்டாக்கோடது. B J P national alternate. அதனால அதையே பேசக்கூடியவர்கள் களத்துக்கு வந்தா அவர்கள் வாக்குகள் சிதறலாம்.